Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு செம்ம ஒயிட் ஹேரில் பாருங்கள் நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வெயிலுக்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு குளு குளுன்னு ஒரு hair dye வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இயற்கையாக ஹெர்பலான ஒரு hair dye தான். அது மட்டும் இல்லாமல் இதை அப்ளை பண்ணி நீங்கள் ஒரு மணி நேரம் தலையில் தடவி ஒரு மணி நேரம் மட்டும் வச்சுருந்துட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் hair dye வந்து அப்ளை பண்ண தேவையில்லை. அந்த அளவுக்கு முடி வந்து கருமையாக இருக்கும். நேச்சுரலாக அந்த அளவுக்கு ஒரு கருமையான ரிசல்ட்டையும் கொடுக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். இது நல்லா வந்து வலுவலுன்னு இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கும். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த ஒயிட் ஹேரில் வந்து நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இது என்ன hair dye அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது நம்ம ஓவர் நைட்டெல்லாம் வைக்க தேவையில்லைங்க. இதை வந்து நீங்கள் ரெடி பண்ண செகண்டில் நீங்கள் வந்து தலையில் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி எப்படி ரெடிமேடாக நம்ம ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரி ஒரு மணி நேரத்துலேயே நீங்கள் எந்த ஒரு ஷாம்பு எதுவும் போடாமல் தலை கழுவுனீங்க அப்படின்னா நல்லா வந்து அலசிட்டிங்க அப்படின்னா முடி வந்து கருக்கருன்னு இருக்கும். இதை நீங்கள் இந்த hair dye வந்து நீங்கள் அப்ளை பண்ணி ரிசல்ட் வந்த உடனே நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தான். பார்த்திங்கனாவே தெரியும். இப்போ நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து முடியை வந்து பிரித்து அப்ளை பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி அப்ளை பண்ணியிருக்கேன்னு. அது மட்டும் இல்லாமல் இது ஓவர் நைட் வைக்கணுமா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இதை ரெடி பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். டக்குன்னு உங்கள் முடி வந்து கருப்பாயிரும். இதை வந்து நீங்கள் டெய்லி அப்ளை பண்ணணும், வாரத்தில் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. மந்த்லி ஒன் டைம் வந்து இது பண்ணாலே போதும் உங்களுக்கு. அந்தளவுக்கு கருப்பாக வந்து உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் நீடிக்கும். இப்போது இந்த hair dye வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம், என்னென்ன பொருளெல்லாம் வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஒயிட் ஹேர் இருக்குது. அதில் தான் நான் வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இது என்ன hair dye அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் தலை ஃபுல்லாக எல்லா பக்கம் அப்ளை பண்ணியாச்சு. கண்டிப்பாக வந்து ப்ரஷ்ஷு யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கையில் வந்து ரொம்பவுமே பிடிக்குதுங்க. பாருங்கள், கண்டிப்பாக வந்து ப்ரஷ் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அவரி இலை வந்து உடனே வந்து கருப்பாயிரும். அப்புறம் நெகமெல்லாம் கருப்பு கருப்பாக இருக்கும். எனக்கு வந்து இந்த ஃபுல் முடியெல்லாம் வந்து இல்லை, லாங்லியெல்லாம், அதனால் உச்சந்தலை இருக்கிறனால தலை ஃபுல்லாக வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து ஒரு மணி நேரம் நீங்கள் தலையில் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் போய் அலசுனீங்க அப்படின்னா பளிச்சுன்னு ரொம்ப சூப்பராக கருமையாக இருக்கும். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இன்றைக்கி ஒரு செம்பருத்தி இலையும் செம்பருத்தி பூ வச்சு தான் இன்றைக்கி வந்து சூப்பராக இன்றைக்கி ரெடி பண்ண போகிறேங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த hair dye வந்து நீங்கள் உடனே ரெடி பண்ணி அப்ளை பண்ணால் தடவுன ஒரு மணி நேரத்தில் உங்கள் முடி எல்லாமே டோட்டலாக வந்து நல்லா வந்து கருமையாக மாறிடும். sembaruthi இலை பல விதத்தில் நம்ம வந்து தலைமுடிக்கு யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நரைமுடி, இளநரை, முதுநரை எல்லாத்தையுமே செமையாக வந்து கருமையாக்கக்கூடிய சக்தியே உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற அந்த வலுவழுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம தலையில் அந்த மெலனின் வந்து கம்மியாக இருக்கிறதுனால தான் முடி வந்து ரொம்ப நரைக்குது. அது வந்து அந்த சத்துக்கள் இந்த செம்பருத்தி இலையில் இருக்கிறதுனால நல்லா கூடுதலாகவே நல்லா ரிசல்ட் கொடுக்குதுங்க. நல்லா செம்பருத்தி இலையை வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த இலைகளை மட்டுமே பறித்து போட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஒத்த செம்பருத்தி பூ இருக்கு இல்லையா, அதோட இலையில வந்து எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவுமே ரிசல்ட் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் கூடவே நம்ம அதோட பூவையும் நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி ஒத்த செம்பருத்தி பூ வந்து ஒரு 10 பூ வரைக்கும் சேர்த்துக்கலாம். அதே இலைகளை தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள், அதை வந்து என்ன பண்ணுங்கள், இந்த காம்பில் எடுத்துகிட்டு இந்த நடுவில் இருக்கிற அந்த இதையும் எடுத்துருங்க. பூ மட்டும் போட்டால் போதும். எல்லாத்தையும் போட்டு நல்லா அலசிடுங்க. ஏன்னா இதுவே வந்து ஒரு அலர்ஜி மாதிரி ஆயிரும் இந்த வெயிலுக்கு தகுந்த மாதிரி. அதனால் இந்த மாதிரி காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன தான் க்ளீன் பண்ணாலும் மறுபடியும் தண்ணியில் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா பூச்சிகள்லாம் இருக்கும் கண்டிப்பாக இந்த வெயிலுக்கு. இந்த hair dye வந்து பார்த்திங்கன்னா வெயிலுக்கு உங்களுக்கு சூப்பராகவே நல்லா ஜில்லுன்னு செம்மையான ஒரு ரிசல்ட்டையும் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 7 பூ வரைக்கும் நான் போட்டிருக்கேன். செம்பருத்தி இலையும் வந்து ஒரு நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேன். இது இப்போ நல்லா இந்த தண்ணியில் முக்கிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இது என்ன பண்ணுங்கள், இந்த இலையில வந்து பூவெல்லாம் வந்து எடுத்து போட்டுட்டு இந்த இலையில கொஞ்சம் அப்படியே கட் பண்ணி கூட போட்டுக்கோங்க. கொஞ்சம் அரைக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் அலசிட்டு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. இந்த குச்சி மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துருங்க, ஏன்னா அரைப்படாது. இலையில மட்டுமே வந்து சேர்த்துட்டு அவ்வளோதான், எல்லாமே வந்து ஜாரில் போட்டாச்சு. அடுத்ததாக நம்ம இது கூட சேர்க்கக்கூடியது காப்பி பவுடர். காப்பி பவுடர் எந்த பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, இன்ஸ்டண்ட்டாக இருக்கிற காப்பி பவுட்ரு இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த காப்பி பவுடரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அளவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நம்ம இதை நல்லா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா தண்ணி விட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரி இரும்பு வடைச்சட்டி எடுத்துகிட்டு இப்போ அதை வந்து இதில் சேர்த்துடலாம். நம்ம இந்த மாதிரி இருக்கணும். நல்லா வலுவலுன்னு அரைச்சிடணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கழுவி ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு துளி கூட இந்த சக்கை இல்லாமல் நல்லா வந்து நம்ம அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சிட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் எதாவது அரைப்படாமல் இருந்தாலும் நீங்கள் பார்த்து எடுத்துருங்க. ஏன்னா தலையில் வந்து நம்ம அப்ளை பண்ணுறப்ப கொஞ்சம் சிரமமாக போயிடும். அதனால் கொஞ்சம் ஏதாவது அரைப்படாமல் இருந்துச்சுன்னா பார்த்து எடுத்துருங்க. ஏன்னா இது நம்ம வடிகட்ட போகிறது கிடையாது. பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இரும்பு கடாய் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், இரும்பு கடாயில் நம்ம ரெடி பண்ண ரெடி பண்ண அந்த கடாயோட அயன் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறப்ப நல்லா கருப்பாக மாறிட்டே வரும். இப்போ இதை அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பவுட்ரு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் உங்களுக்கு வந்து கிடச்சிச்சு அப்படின்னா அதை வந்து வறுத்து பொடி பண்ணிக்கோங்க. அந்த கருஞ்சீரக பவுட்ரு தான் நான் வந்து இப்போ சேர்த்த போகிறேன். உங்களுக்கு சப்போஸ் பவுட்ரு கிடைக்கல அப்படின்னா கருஞ்சீரகத்தை நல்லா ஒரு 2 ஸ்பூன் வறுத்துட்டு அதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு பண்ணிவிட்டு நீங்கள் 1 டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரக பவுட்ரை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா இந்த வலுவலுன்னு இருக்கிறதுனால நீங்கள் பவுட்ரு போட்ட செகண்டில் நல்லா இழுக்குது பாருங்கள். கொஞ்சம் நீங்கள் தண்ணி மாதிரி அரைச்சிங்கன்னா நம்மளுக்கு அந்த தண்ணியே சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம அதில் காப்பி பவுட்ரும் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் சப்போஸ் நீங்கள் டிக்காசன் இருந்துச்சுன்னா காப்பி பவுடரை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் காப்பி டிக்காசன் கூட நீங்கள் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். ரெண்டும் ஒன்று தான். இப்போது நல்லா சேர்த்தாச்சு, கலந்தாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது அவுரி இலை பவுட்ரு, இண்டிகோ பவுடர். இதை வந்து நீங்கள் ஒரு 3 டீஸ்பூன் வரைக்கும் இதில் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுதான் நல்லா வந்து சுத்தமாக நம்மளுக்கு கருமையாக்கி நல்லா ஒரு மாத கணக்கில் நம்ம முடியை வந்து கருமையாகவே வச்சுருக்கோம். இப்போ 3 டீஸ்பூன் வந்து அவுரி இலை பவுடர் வந்து நம்ம சேர்த்தாச்சு. இப்போது இதை எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த அவரி இலை பொடி வந்து கட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா கலந்து பண்ணுறப்ப அது வந்து கரெக்டாக நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துடும். இதில் நீங்கள் அதிகமாக பொருட்கள்லாம் சேர்த்தவே தேவையில்லை. இதை நீங்கள் அப்ளை பண்ண ஒரு மணி நேரத்துலையே நீங்கள் லைவாகவே பார்க்கலாம். அந்த அளவுக்கு முடி வந்து கருமையாக இருக்கும். இது நீங்கள் ஓவர் நைட்டெல்லாம் ரெடி பண்ணி வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி இது தலையில் நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப நல்லா ஷாம்பு மாதிரி வலுவலுன்னு இருக்கிறதுனால சட்டுன்னு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நல்லாவே வந்து குளிச்சதுக்கப்புறம் நல்லா சில்கி ஹேராக ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அடுத்ததாக நிறைய பேர்த்துக்கு அவரியில் வந்து ரொம்ப ட்ரையாக தெரியுதுக்கா எங்களுக்கு முடி அப்படிங்கிறீங்க. அப்படி தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு கால் எலுமிச்சம்பழம் ஒரு அரை பழம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எலுமிச்சம்பழம் வந்து உங்களுக்கு ஒத்துக்கும் அப்படின்னா ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. சப்போஸ் எங்களுக்கு எலுமிச்சம்பழம் ஒத்துக்காது அப்படின்னீங்கன்னா தயிர் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா முடி வந்து ட்ரையாக தெரியாது, சில்கி ஹேராக நல்லா சைனிங்காக இருக்கும். குளித்ததுக்கப்புறம் நீங்கள் அவரியில் போட்ட மாதிரியே தெரியாது. எந்த ஒரு அலர்ஜியும் உங்களுக்கு அரிப்புத்தன்மை எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக எலுமிச்சம்பழத்தை சேர்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு தயிர் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம தலையில் எடுத்து அப்ளை பண்ண வேண்டியதான். அப்ளை பண்ணி குளிச்சிங்க அப்படின்னா முடி வந்து கரு கருன்னு மாறிடுங்க. இது சிம்பிளான hair dye மாதிரி இருக்கும். ஆனால் தலையில் நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப தெரியும் அந்த அளவுக்கு வந்து கலர் கொடுக்கும். அவ்வளோதாங்க. ஓகே, இது ஒரு 10 நிமிஷம் ஆரம்பித்து நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு நல்லா கலந்து வச்சு. இப்போ வந்து நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லாவே அந்த அவரியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கனாவே போதும். நல்லா வந்து அந்த கலர் நல்லா ஆட் ஆயிரும். இப்போ தலையில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். தலையில் நல்லா ஆயில் இல்லாமல் சிக்கு எடுத்துக்கோங்க. சிக்கு எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி வந்து எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெஷ்ஷில் நீங்கள் வந்து தண்ணியே நம்ம சேர்க்கக்கூடாது. நம்ம அரைச்ச அந்த தண்ணியில் கலந்ததே கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப நல்லா ஷாம்பு மாதிரி இருக்கா, அதனால் கீழே வந்து உங்களுக்கு ஒழுகாது, நல்லா வந்து பிடிச்சிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணுங்கள். இதை அப்ளை பண்ணி நீங்கள் ஒரு மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் போய் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா முடி எவ்வளோ வெள்ளையாக இருக்கிற முடியும் நல்லா கருப்பாயிரும். அதனால் அவரி இலை பொடி 3 டீஸ்பூன் ஃபுல்லாக வந்து சேர்த்துக்கோங்க. அவரி இலை பொடி நீங்கள் அதிகமாக சேர்த்தாலுமே எதுவுமே வந்து ஆகாது. நல்லா என்னோடய முடிக்கு அளவாக நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து முடி கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் 2 ஸ்பூன் மட்டும் கூட சேர்த்துக்கலாம். முடி அதிகமாக இருக்குது, ஃபுல் இது எல்லாமே வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. hair dye வந்து எல்லா வீடியோவிலையும் நம்ம சொல்கிறது தான், எல்லா பக்கம் ஒரே மாதிரி தான் நம்ம எடுத்து அப்ளை. ஏன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தான் நம்ம அப்ளை பண்ணுறோம். நீங்கள் வந்து இந்த மாதிரி பிடிக்கல, எங்களுக்கு 1 2 முடி தான் இருக்குன்னா நீங்கள் அந்த இடத்துல மட்டுமே அப்ளை பண்ணிக்கலாம், எல்லா பக்கம் அப்ளை பண்ணணும் இல்லை. ஆனால் அந்த sembaruthi hair dye வந்து நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணுறப்ப முடி நல்லா வளர்ச்சி கொடுக்கும், நல்லா கருமையாகும், இப்போ வெள்ளை முடியை வந்து உங்களுக்கு வராமல் தடுக்கும். ஏன்னா கருஞ்சீரகம் அந்த அளவுக்கு வந்து நமக்கு சூப்பராக ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி தான் எடுக்கணும். இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம வந்து நல்லா அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணிவிட்டு கடைசியாக வந்து கொண்டை போட்டு இந்த முன்னாடி கவர் ஆகாமல் இருந்துச்சுன்னா இந்த ப்ரெஷ்ஷில் அந்த மாதிரி வந்து கவர் பண்ணி விட்டுருங்க. கண்டிப்பாக ப்ரெஷ்ஷில் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கையில் பிடிக்காது. அப்படி இல்லைன்னா கையில் வந்து பிடிச்சிக்கும். கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த ட்ரையாக இருக்கிற அந்த பிரச்சனையே வந்து கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், நல்லா வலுவலுன்னு பிடிச்சிக்கும் செம்பருத்தி. கீழே ஒரு சொட்டு கூட ஒழுகாது, முடியல நல்லா ரப்பர் மாதிரி வந்து பிடிச்சிக்கும். இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி 1 மணி நேரம் நல்லா காய விட்டு நீங்கள் பாட்டில் வீட்டு வேலையை செய்யலாம். 1 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் போய் நல்லா அலசிடுங்க. சுத்தமாக அலசி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முடி வந்து நல்லா ஜம்முன்னு சைனிங்காகவும் மட்டும் இல்லாமல் நல்லா கரு கரு கருன்னு இருக்குங்க. இதை மந்த்லி மட்டும் நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணால் போதும், ஒரு மாதம் வரைக்கும் இந்த கலர் வந்து உங்களுக்கு நீடிக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய். இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக தண்ணி வச்சு நம்ம முகத்தையெல்லாம் அப்போவே வந்து தொடச்சி எடுத்துருங்க. ஏன்னா அவரியில் வந்து உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா முகத்துலலாம் கருமையாக பிடிச்சிக்கும். அதுக்காக இந்த மாதிரி வந்து தொடச்சி எடுத்துகிட்டு நல்லா ஃபுல்லாக கொண்டை போட்டு 1 மணி நேரம் நல்லா காய விட்டுருங்க. வாஷ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். பாய்.